Welcome to Bhuva's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி பாயாசம் வைக்க போகிறோம் பச்சரிசியில். அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி நூறு, ஒரு அரை மூடி தேங்காய், ஜவ்வரிசி ஐம்பது, பசும்பால் ஒரு டம்ளர், அரிசி எதால் எடுத்தோமோ அதாலேயே ஒரு டம்ளர் ஜீனி, திராட்சை, காஞ்ச திராட்சை, முந்திரி, ஏலக்காய், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் அந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக. முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு நெய் சிறிது அளவு. இப்போ நம்ம வந்து பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த பச்சரிசியை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரணும். பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டுப்போம். தேங்காய், இந்த ஏலக்காவும் உப்பும், இந்த பால் எடுத்து வச்சோம்ல இதை ஊற்றி அரைச்சிப்போம், காய்ச்சின பால். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த ஜவ்வரிசியவும் நம்ம இப்போ வேக வச்சுருவோம் தனியாக. இப்போ அரைச்சிட்டு வர காட்டி இது வெந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பச்சரிசி அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸான தேவையில்ல, கொஞ்சம் குறை குறைன்னு கூட இருக்கலாம். இது மாதிரி இருக்கலாம் குறை குறைன்னு. இப்போ இதை அந்த பாத்திரத்தில் மாற்றிப்போம். இதை மிக்சி ஜாரி கழுவி இந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்துலேயே வைங்க, அப்படியே கெட்டியாக வரும். குறுகலான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால கொஞ்சம் அகல பாத்திரத்திலே வைங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை கொதிக்க விடுங்க. இது கெட்டியாக வருங்க, கிளறிக்கிட்டே இருக்கணும். அதனால கொஞ்சம் இங்கே இருங்க, இப்படி தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம ஒரு நூறு அரிசிக்கு அரை லிட்டர் தண்ணி போல் வைக்கலாம். மறுபடியும் வேணும்னா கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கையை எடுக்காமல் கிளறுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். மாவு தானே, அதனால பிடிச்சிரும் போய். ஜவ்வரிசி வேணுன்னா நீங்கள் போடலாம், இல்லை போடாமலும் இருக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் ஜவ்வரிசி போட்டால் வீடியோவுக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஜவ்வரிசி போடுறேன். நம்ம போடலாம், போடாமலும் இருக்கலாம்.
இருங்க, இப்போ ஜவ்வரிசி வெந்துருச்சு. இது நம்ம அது கொதிச்சோன்னா லாஸ்ட்டாக அதில் போட்டுக்கலாம். இந்த பதம் இருக்கும்போது எடுத்துருங்க, அந்த சூடுலேயே வெந்துடும். இங்கே பாருங்க, இந்த பதம் இருக்கும்போதே எடுத்துருங்க, அந்த சூடுலேயே வெந்துடும். இல்லாட்டி அதுக்கப்புறம் ரொம்ப குழஞ்சி போயிடும். தெரியுதா? இருங்க, கிண்டும் போது கையை எடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி ஆகிடும். அப்புறம் கரைச்சி விட கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, நான் ஜவ்வரிசி வெந்திருக்குன்னு காட்டுறப்ப கையை எடுத்தல, அதில் இது மாதிரி கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. அதனால கையை எடுக்காமல் கலரணும். இப்போ இந்த கட்டியை நம்ம க இது கரண்டியால் மசிச்சுக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு உடச்சிக்கலாம் ஆற வச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு அந்த கட்டியானதுன்னா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது மாதிரி ஆகாதுங்க. நம்ம கையெடுத்தா கலக்கும் போது கையெடுத்தால் மட்டும்தான் இது மாதிரி ஆகும். நான் உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கிறப்ப கையெடுத்ததுனால அப்படி ஆயிடுச்சு. அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்ப இதை அப்படியே கலக்கணும், கலக்கி வைக்கணும். செத்த நாளில் ஆகிடுங்க. நம்ம கையை எடுக்காமல் கலரணும். கலர்னா செத்த நாளில் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஈஸியானது, அஞ்சே நிமிஷத்தில் ஆகிடும் பாயசம். நம்ம வந்து வீட்டில் சேமியா இல்லை, பசங்க இல்லை வாங்க போகிறதுக்கு அப்படிங்கிற டயத்தில் எப்படியும் பச்சரிசி நம்ம வீட்டில் இருக்கும். எந்த விசேஷ நாளாக இருந்தாலும் கொஞ்சோண்டு பச்சரிசியை ஊற போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. என்ன அது கொஞ்சம் ஊற டைம் எடுத்துக்கும், அந்த ஊறுற டைம் தான். மறுபடியும் அரைச்சிட்டோம்னா செ செ அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது நம்ம கையை எடுத்ததுனால இப்போ கட்டி ஆயிடுச்சு. இப்படி அதுக்கு தான் அகலமான பாத்திரமாக வச்சுக்க சொன்னேன். அகலமாக பாத்திரமா இருந்தால் அப்படி கிண்டி அது வேகறதுக்கு இதாக இருக்கும். குறுகலான பாத்திரமா இருந்தால் தீஞ்சிரும் வேறு, அந்த கெட்டியாக வர்றதுல அடியில் போய் பிடிச்சிரும் மாவு தானே. நம்ம எப்படி கூழானா காய்ச்சுவோம் அது மாதிரி தாங்க இது. ஒரு அந்த கஞ்சி பதத்துக்கு வரணும். இது வேகட்டும் பாப்போம். நமக்கு அப்படியே இந்த கிண்டிட்டு இருக்கும்போதே தெரியுங்க, அப்படியே அந்த லேசாக இருக்கிற அந்த கஞ்சி இது பாயசம் அப்படியே டைட்டாக வரும், கெட்டியாக. இருங்க, கெட்டியாக ஆயிடுச்சு பாருங்க, தட தடன்னு. நம்ம கூழ் செய்கிற மாதிரி தாங்க. நம்ம சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு கூட அப்போ அதுக்கப்புறம் கூட அரைச்சதை ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வருங்க. நம்ம தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். தண்ணியோ பாலோ சுடு தண்ணி வச்சு ஊற்றணும்.
இங்கே இருங்க, கெட்டியாக இருக்கு பாருங்க. கையை எடுத்துடாதீங்க, தீஞ்சிரும். ஏறுங்க, எப்படி வருதுங்க, கஞ்சி பதத்துக்கு வரணுங்க. இதுதான் பதம். நம்ம கையை எடுக்காம கண்ணா கட்டி வராதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆயிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசியை கலந்துக்கிட்டோம். ஜவ்வரிசி வேணும்னா போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. தண்ணி ஊற்றுறதா இருந்தால் சுடு தண்ணி தாங்க ஊற்றணும். நம்ம தேங்காய் அரைச்சிருக்கிறதுனால தேங்காய் திருப்பி போட தேவையில்லை. அந்த தே தேங்காய் டேஸ்ட் அதுலேயே இருக்கும். இப்போ இதுக்கு நூறு ஜீனி போடுறோங்க. இன்னும் வேணுனாலும் நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம இனிப்புக்கு நம்ம எப்படி இனிப்பு சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு போட்டுக்கலாங்க. ஒன்றரை பங்கு போட்டால் தாங்கும். நான் இனிப்பு கம்மியாக கொஞ்சம் இருக்கட்டுங்கிறதுக்காக நான் ஒரு பங்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு அரை டம்ளர் கூட போடலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சையை வ வறுத்து போடுவாங்க. ஒரு வானல் வச்சுட்டோங்க, அது நெய் போட்டுக்குவோம். முந்திரி பருப்பும் ஆப்ஷனல் தாங்க. முந்திரி பருப்பு திராட்சையும் நமக்கு வேணும்னா முந்திரி பருப்பு திராட்சை போடலாம், இல்லாட்டி அப்படியே வெறும் பாயசமாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். முந்திரி பருப்பு போடுறோம்.
இது கொஞ்சம் கலர் வந்துருச்சு. இந்த இறக்க போகிற நேரத்தில் இந்த திராட்சையை போட்டுருங்க. முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம பாயசத்தில் கலந்துப்போம். இப்போ நம்ம முந்திரி வறுத்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுப்போங்க. அந்த நெய்யெல்லாம் வந்துடும் யானத்தில் ஊற்றாமல் கொதிக்க வச்சு இதையும் பாயசத்தில் ஊற்றிக்கலாம். அந்த சூடு இருக்கும்போது அந்த நெய்யெல்லாம் அதில் வந்துருங்க. போதும். இப்போ நம்ம முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிப்போம். அந்த நெய் யானத்தில் தண்ணி கொதிக்க வச்சோம்லங்க, அதையும் இதில் ஊற்றிப்போம். நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சு. சுகர் உங்க தேவைக்கு போட்டுங்க. ஒவ்வொருத்தவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க கம்மியாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் சுகர் அதிகமாக தான் சாப்பிடுவோம். நான் ஒரு அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறத இன்னும் ஒரு டம்ளர் கூட போட்டுக்கலாம். பாயசம் ரெடிங்க. இது மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இன்னொரு டிப்ஸு, நம்ம தேங்காய் கூட அரிசி கூட தேங்காய் அரைச்சோம்ல, அந்த மாதிரி அரைக்காமல் நம்ம அரிசியெல்லாம் நல்லா இது மாதிரி கஞ்சி மாதிரி காய்ச்சிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாங்க. அது இப்போ அப்படியே பார்க்க வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அது மாதிரியும் செய்யலாம். இது ஈஸியாக நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு செய்கிறோன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நன்றி மக்களே.